வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆசிரியரோட அசாதாரணமான பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மொழி, படைப்பாற்றல், விடாமுயற்சி, இது மூணு சேர்ந்தா ஒரு சமுதாயத்தையே மாத்த முடியும். அதுக்கு ஆசிரியை ரெய்னியோட கதை ஒரு சிறந்த உதாரணம். யோசிச்சு பாருங்க, ஒரு பழமையான மொழிய இந்த காலத்து பசங்களுக்கு எப்படி சுவாரஸ்யமா கொண்டு போறது? அதுவும் எல்லா டிஜிட்டல் மயமாகிடுச்சு. இந்த ஒரு கேள்விக்கு பதிலா தான் டீச்சர் ரெய்னியோட முழு பயணமும் அமைஞ்சிருக்கு. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். முதல்ல இந்த கனவு எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். ஒரு சாதாரண டீச்சரோட மனசுல ஒரு அசாதாரணமான கனவு எப்படி உருவாச்சு?
இவங்க தான் நம்ம கதையோட ஹீரோயின் ஜே ஹரிணி. இவங்கள அட் டீச்சர் ரெய்னின்னு கூட நிறைய பேருக்கு தெரியும். அவங்களோட ஒரே ஒரு லட்சியம் என்ன தெரியுமா? தமிழ் மொழிய வெறும் ஒரு சப்ஜெக்டா பார்க்காம அது ஒரு கொண்டாட்டமா மாத்தணும். பசங்க ஜாலியா கத்துக்கணும்.
அவங்களோட பேக்ரவுண்ட கொஞ்சம் பார்ப்போமே. இந்த கனவுக்கான விதை எங்க விதைக்கப்பட்டுச்சுன்னு அப்பதான் நமக்கு புரியும். படிப்பு மேல அவங்களுக்கு இருந்த அந்த ஆர்வம் தான் அவங்கள ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சரா மாத்துச்சு.
அவங்க டீச்சர் ஆகறதுக்கு முன்னாடியே ஒரு சின்னதா ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சாங்க. அங்கதான் அவங்களோட இந்த புதுமையான ஐடியாவுக்கு முதல் விதை விழுந்துச்சு. தமிழ் மொழிய சும்மா போர் அடிக்கிற மாதிரி சொல்லி கொடுக்காம ஆர்ட், டெக்னாலஜி இதையெல்லாம் சேர்த்து ஒரு புதுவிதமா சொல்லி கொடுத்தாங்க. ஆனா எல்லா கனவு பயணத்திலையும் சில பிரச்சனைகள் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களுக்கும். வாங்க, அவங்க என்னென்ன சவால்களை சந்திச்சாங்கன்னு பார்க்கலாம். அவங்களோட விஷன் என்னன்னா, பசங்க கிரியேட்டிவா கத்துக்கறதுக்கு ஒரு சூப்பரான இடத்த உருவாக்கணும்னு. ஆனா ரியாலிட்டியில என்னாச்சு? பெரிய பண கஷ்டம். இதுதான் அவங்க சந்திச்ச முதல் பெரிய அடி.
அந்த கஷ்டமான நேரத்துல துணிவு இல்லாம தொழில் செய்ய முடியாதுன்ற இந்த ஒரு வரி தான் அவங்கள வழி நடத்துச்சு. இது சும்மா ஒரு பழமொழி இல்ல, அவங்களோட மன உறுதியோட வெளிப்பாடுன்னே சொல்லலாம்.
ஆனா அவங்க இதனால தோண்டு போயிடல. அதுதான் இங்க முக்கியம். அவங்களோட அந்த பேஷனை வேற ஒரு வழியில கொண்டு போனாங்க. நேரா ஒரு பிரைமரி ஸ்கூல் தமிழ் டீச்சரா ஆனாங்க. தன்னோட கனவை இப்போ கிளாஸ் ரூம்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
எங்க தான் கதை இது ஒரு சூப்பரான டேர்னிங் பாயிண்ட் வருது. அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போ புதுமைகளா மாறுது. கிளாஸ் ரூம்குள்ள அவங்க என்ன மேஜிக் பண்ணாங்கன்னு பார்க்கலாமா? அவங்க செஞ்சது ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். பழைய டீச்சிங் மெத்தட்ஸ மொத்தமா மாத்திட்டாங்க. பாரம்பரியத்தை கற்பனையோட கலந்தாங்க. ஆர்ட், டெக்னாலஜி எல்லாத்தையும் பாடத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. மொத்தத்துல கிளாஸ் ரூம்னா போர் அடிக்கும்னு இருந்தத ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி மாத்திட்டாங்க.
அவங்களோட இந்த புதுமையான டீச்சிங்ல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் இந்த குட்டு குரங்கு தான். இது சும்மா ஒரு பொம்மை இல்ல, பசங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இந்த குட்டு குரங்கு மூலமா ஒவ்வொரு கிளாஸும் ஒரு அட்வென்ச்சர் மாதிரி மாறிடுச்சு.
சோ இதனால என்னாச்சு? பசங்களோட தமிழ் மார்க் மட்டும் கூடல, அதுக்கும் மேல அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. நம்ம கலாச்சாரம் மேல ஒரு பெருமை வந்துச்சு. முக்கியமா படிப்புன்றது ஒரு ஜாலியான விஷயம்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி, இப்போ டீச்சர் ரெய்னியோட இந்த தனிப்பட்ட கதை எப்படி ஒரு பெரிய சமுதாயத்தோட கதையா மாறுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது STYC, இவங்க ஒரு அருமையான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. டீச்சர் ரெய்னி மாதிரி சமூகத்துல நல்ல மாற்றங்களை கொண்டு வர்ற இளைஞர்களோட கதைகளெல்லாம் தேடி எடுத்து ஆவணப்படுத்துறாங்க.
இந்த கதைகளை சும்மா டாக்குமெண்ட் பண்ணி வைக்காம அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க SYTC. எப்படின்னா, முதல்ல ஒரு புத்தகமா கொண்டு வராங்க, அப்புறம் கூகுள் நோட்புக் எல்லாம் மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணி அதை ஒரு இன்டராக்டிவ் டிஜிட்டல் அனுபவமா மாத்துறாங்க. இதனால இந்த கதைகளை உலகத்துல யார் வேணாலும் பார்க்க முடியும்.
இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மோட முக்கியமான நோக்கமே இதுதான். இந்த மாதிரியான இன்ஸ்பிரேஷனான கதைகள் எங்கிருந்தாலும் யாருக்கு வேணும்னாலும் கிடைக்கணும். ஒருத்தரோட கதை இன்னொருத்தருக்கு உத்வேகமா அமையணும்.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சரியான உதாரணம் நம்ம டீச்சர் ரெய்னியோட பயணம் தான். பாருங்க, ஒரே ஒருத்தரோட ஆர்வம் ஒரு மொழி மேல இருக்கிற அன்பை எப்படி வளர்க்குது, ஒரு முழு சமுதாயத்துக்கே எப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனா அமையுதுன்னு.
டீச்சர் ரெய்னி இந்த கதையில ஒரு முக்கியமான அத்தியாயத்தை எழுதிட்டாங்க. சரி, இதோட அடுத்த அத்தியாயத்தை யார் எழுத போறா? யாருக்கு தெரியும்? ஒருவேளை அது நீங்களா கூட இருக்கலாம்.